Health and fitness, பருவங்கால ஆரோக்கியம், லைஃப் ஸ்டேஜ் பேஸ்ட் health. அறிமுகம். வணக்கம். ஆரோக்கியம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்றாலும் நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் அதன் தேவைகள் மாறுபடுகின்றன. இளமை பருவம் தொடங்கி முதுமை வரை நம் உடல், ஹார்மோன்கள், வாழ்க்கை சூழல்கள் என அனைத்தும் மாறுகின்றன. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நாம் நம் ஆரோக்கிய பழக்கங்களை அமைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். இன்று வாழ்வின் முக்கிய பருவங்களில் நாம் எவ்வாறு ஆரோக்கியத்துடன் வாழலாம் என்று பார்ப்போம். டீனேஜ் ஃபிட்னெஸ் மற்றும் ஊட்டச்சத்து, வாழ்நாள் பழக்கங்களை அமைத்தல். டீனேஜ் பருவம் என்பது ஒருவரின் எதிர்கால ஆரோக்கியத்திற்கான அடித்தளம். இந்த பருவத்தில் நாம் கற்றுக்கொள்ளும் பழக்கங்களே வாழ்நாள் முழுவதும் நம்முடன் வரும். உடற்பயிற்சியின் அவசியம். டீனேஜ் வயதில் உடற்பயிற்சி என்பது ஒல்லியாக இருப்பதற்காக மட்டுமல்ல, இது எலும்பு தசை வலிமையை அதிகரிக்கிறது. சீரான ஓட்டம், நீச்சல் அல்லது குழு விளையாட்டுகளில் ஈடுபடுவது உடல் வலிமையுடன் மன அழுத்தத்தையும் குறைக்கும். ஒரு நாளைக்கு குறைந்தது 60 நிமிடம் சுறுசுறுப்பாக இருப்பது அவசியம். சரியான ஊட்டச்சத்து. இந்த பருவத்தில் ஏற்படும் விரைவான வளர்ச்சிக்கு அதிகப்படியான ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. கால்சியம் மற்றும் வைட்டமின் டி, வலுவான எலும்புகளுக்கு இது மிகவும் முக்கியம். பால் பொருட்கள், கீரைகள் மற்றும் முட்டைகளை சேர்க்க வேண்டும். இரும்புச்சத்து. பெண்களுக்கு மாதவிடாய் தொடங்கும் போது இதன் தேவை அதிகரிக்கிறது. பேரிச்சம்பழம், இறைச்சி, பீன்ஸ் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது ஆற்றலை அதிகரிக்கும். தவிர்க்க வேண்டியவை: சர்க்கரை அதிகமுள்ள பானங்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸை தவிர்த்து இயற்கையான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சிறந்த பழக்கம்: சரியான தூக்கம், போதுமான நீர் அருந்துதல் மற்றும் உணவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நீண்ட கால ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். 30களில் ஆரோக்கியம், வேலை, குடும்பம் மற்றும் நல்வாழ்வை சமநிலைப்படுத்துதல். 30களில் வாழ்க்கை ஒரு இக்கட்டான கட்டத்தை அடைகிறது. இந்த நேரத்தில்தான் தொழில், குடும்ப பொறுப்புகள், சமூக ஈடுபாடுகள் என அனைத்தும் ஒன்று சேர்கின்றன. இங்கு ஆரோக்கியத்தை கவனிப்பது மிகவும் சவாலான விஷயம். உடல் உழைப்பு குறைதல். வேலையின் காரணமாக ஒரே இடத்தில் அதிக நேரம் அமர்ந்திருப்பது பொதுவானது. இதனால் உடல் எடை அதிகரிப்பு, நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற அபாயங்கள் அதிகரிக்கின்றன. தீர்வு: தினசரி ஒரு குறுகிய இடைவெளி எடுத்து நடப்பது, லிஃப்ட்டுக்கு பதிலாக படிக்கட்டுகளை பயன்படுத்துவதும் மற்றும் வாரத்திற்கு 4 முறை 30 நிமிட உடற்பயிற்சிகளை கட்டாயமாக்குவதும் அவசியம். மன அழுத்த மேலாண்மை, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். குடும்பம் மற்றும் அலுவலக பொறுப்புகளால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதை சமாளிக்க தியானம், மூச்சு பயிற்சிகள் அல்லது புத்தகம் படிப்பது போன்ற மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபட வேண்டும். மெட்டபாலிசம் மாற்றம். 30 வயதிற்கு பிறகு மெட்டபாலிசம் மெதுவாக குறையத் தொடங்குகிறது. தீர்வு: புரதச்சத்து அதிகம் கொண்ட உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதும், சர்க்கரை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட், ரிஃபைன்ட் கார்ப்ஸை குறைப்பதும் மற்றும் தசை வலிமை பயிற்சிகளை செய்வதும் இந்த மெட்டபாலிச மாற்றத்தை சமாளிக்க உதவும்.
கர்ப்பம் மற்றும் பிரசவத்திற்கு பிந்தைய ஃபிட்னெஸ், பாதுகாப்பான வழிகள். பெண்களுக்கு இந்த நிலை மிகவும் முக்கியமான உடல் மற்றும் harmone மாற்றங்களின் காலம். சரியான ஃபிட்னெஸ் இங்கே ஆரோக்கியமான பிரசவம் மற்றும் விரைவான மீட்சிக்கு உதவுகிறது. கர்ப்பகால ஃபிட்னெஸ். கர்ப்பகாலத்தில் உடற்பயிற்சி செய்வது முற்றிலும் பாதுகாப்பானது, ஆனால் மருத்துவரின் ஆலோசனை அவசியம். சிறந்த பயிற்சிகள்: நடப்பது, நீச்சல் மற்றும் யோகா போன்றவை உடலை லேசாகவும் மனதை அமைதியாகவும் வைத்திருக்க உதவும். தவிர்க்க வேண்டியவை: அதிக எடை தூக்குதல், வயிற்றில் அழுத்தம் கொடுக்கும் பயிற்சிகள் மற்றும் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும் உடற்பயிற்சிகள். பிரசவத்திற்கு பிந்தைய மீட்சி. குழந்தை பிறந்த பிறகு உடல் குணமடைய குறைந்தது 6 வாரங்கள் தேவைப்படுகின்றன. அவசரப்பட்டு உடற்பயிற்சிகளை தொடங்கக்கூடாது. ஆரம்ப பயிற்சிகள்: மருத்துவர் அனுமதி அளித்த பிறகு கீகல் பயிற்சிகள் மற்றும் வயிற்று தசை பயிற்சிகளை மெதுவாக தொடங்கலாம். இது பிரசவத்தின் போது தளர்ந்த தசைகளை இறுக்க உதவும். ஊட்டச்சத்து. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு அதிக கலோரி மற்றும் ஊட்டச்சத்து தேவை. பழங்கள், காய்கறி, முழு தானியங்கள் மற்றும் போதுமான நீர்ச்சத்து அவசியம். மாதவிடாய் நிறுத்தம் மற்றும் தசை. கவனிக்கப்படாத இணைப்பு. பெண்களின் 40கள் மற்றும் 50களின் பிற்பகுதியில் ஏற்படும் மாதவிடாய் நிறுத்தம் என்பது harmone மாற்றங்களால் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஈஸ்ட்ரோஜன் குறைவதால் ஏற்படும் மாற்றங்கள் முக்கியம். தசை மற்றும் எலும்பு இழப்பு. ஈஸ்ட்ரோஜன் குறைவதால் தசை இழப்பு மற்றும் எலும்பு அடர்த்தி குறைவுக்கு வழிவகுக்கும். இதனால் எலும்பு முறிவு அபாயம் அதிகரிக்கிறது. தீர்வு: எதிர்ப்பு பயிற்சி மிகவும் அவசியம். எடை தூக்குதல் அல்லது யோகா போன்ற பயிற்சிகள் தசையை தக்க வைக்கவும் எலும்புகளை வலுவாக்கவும் உதவும். உடல் எடை கட்டுப்பாடு. மெட்டபாலிசம் குறைவதால் வயிற்றுப் பகுதியில் கொழுப்பு சேர்வது அதிகரிக்கிறது. தீர்வு: உணவில் நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை சேர்ப்பதும் கார்டியோ பயிற்சிகளை வழக்கமாக்குவதும் உடல் எடையை சமநிலையில் வைக்க உதவும். மனநிலை மாற்றங்கள். திடீர் மனநிலை மாற்றங்களை சமாளிக்க அமைதியான தியானம் மற்றும் போதுமான தூக்கம் அவசியம். முதியோருக்கான ஃபிட்னெஸ் ரகசியங்கள். 60 வயதிற்கு பிறகும் சுறுசுறுப்பாக. 60 வயதிற்கு பிறகு ஆரோக்கியமாக இருப்பது என்பது வாழ்வின் தரத்தை மேம்படுத்துவதாகும். இங்கு கடினமான பயிற்சிகளை விட சமநிலை மற்றும் செயல்பாட்டு திறனை மேம்படுத்துவது முக்கியம். சமநிலை மற்றும் நெகிழ்ச்சித்தன்மை. விழுந்து காயப்படும் அபாயத்தை குறைப்பது முக்கியம். பயிற்சிகள்: தாய்ச்சி மற்றும் மென்மையான யோகா மற்றும் கால் தூக்கு பயிற்சிகள் சமநிலையை மேம்படுத்த உதவும். குறைந்த தீவிர உடற்பயிற்சிகள். மூட்டுகளில் அதிக அழுத்தம் கொடுக்காமல் இருக்க நீச்சல் அல்லது சைக்கிள் ஓட்டுதல் போன்ற குறைந்த தாக்க உடற்பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கலாம். தினமும் ஒரு மெதுவான நடைப்பயிற்சி கூட போதுமானது. ஊட்டச்சத்து. வயதான காலத்தில் பசி குறையலாம், ஆனால் புரதச்சத்து தேவை குறையாது. தசை பராமரிப்பிற்காக ஒவ்வொரு வேளை உணவிலும் புரதச்சத்து இருப்பதை உறுதி செய்வது அவசியம். நிறைவுரை: வாழ்வின் ஒவ்வொரு பருவமும் ஒரு புதிய சவால், புதிய வாய்ப்பு. டீனேஜில் நாம் வைக்கும் அடித்தளம் முதல் முதுமையில் நாம் பராமரிக்கும் சுறுசுறுப்பு வரை ஒவ்வொரு கட்டத்திலும் உங்கள் உடலுக்கு தேவையானதை கொடுங்கள். ஆரோக்கியமாக இருப்பதற்கான முதல் படி உங்கள் உடலின் பேச்சை கேட்பதுதான். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றி.